ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு எக்ஸிக்யூட்டிவ், அவர் வந்து குவாலிட்டி கண்ட்ரோலில் ஒரு எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணுறாரு. அவர் வந்து இன்னொரு கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு போகிறாரு. அங்கே போய் செலக்ட் ஆகி ஆஃபர் வாங்கிட்டாரு. ஸோ அதை பேஸ் பண்ணி இங்கே இருக்கிற கம்பெனியில், கரண்ட் கம்பெனியில் ரெசிக்னேஷன் கொடுக்குறாரு. ஒன் மந்த் கழிச்சு அவரை வந்து ரிலீவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவர் அந்த புது கம்பெனிக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு போகிறாரு. ஸோ ப்ராப்பராக அவரோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் OFFER LETTER கொடுத்துருப்பாங்கல்ல, நீங்கள் வரும்போது இதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருப்பாங்கல்ல, எல்லா ஆஃபர் லெட்டரையும் கொடுப்பாங்க தானே. ஸோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே போகிறாரு. அங்கே போன பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அங்கே வந்து ஒரு ஷாக்கிங்கான விஷயம் கேட்குறாரு. ரொம்ப அதிர்ச்சியாகி உறைஞ்சு போய் நிற்கிறாரு. என்ன சொல்கிறாங்கன்னா, எக்ஸ்ட்ரீம்லி சாரி, இந்த பொசிஷனுக்கு நாங்கள் வேற ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணிட்டோம். எங்களோட எம்டி ரெஃபரன்ஸில் ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்கள நாங்கள் அப்பாயின்ட் பண்ணிட்டோம். எக்ஸ்ட்ரீம்லி சாரி, எங்கள் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், அது இன்ஃபார்ம் பண்ணாத எங்கள் தப்பு தான். நீங்கள் வந்து you please go back to your old company and join there அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே ப்ராப்பராக எல்லாம் ரெசிக்னேஷன்லாம் சப்மிட் பண்ணி நோட்டீஸ் பீரியட் சர்வ் பண்ணி ரிலீவ் ஆகி ப்ராப்பராக அங்கே வந்துட்டார். இப்போ இங்கே வந்து வேற ஒருத்தர் எடுத்துட்டாங்கன்னு சொல்லும்போது இவருக்கு எதுவுமே புரியல. சார், நீங்கள் ஆஃபர் லெட்டர்லாம் கொடுத்துருங்க, எல்லாமே ஓகே தான், வெரி சாரி, இது மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, don't mistake. நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக எங்கள் கம்பெனியில் வேகன்சி வரும்போது உங்கள் ப்ரொஃபைல் நாங்கள் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுவோம், அதை நாங்கள் கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் வச்சுருப்போம், நீங்கள் இப்போதைக்கு அங்கேயே போய் ரீஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னும் போது அவர் இல்லை சார், ரீஜாயின்லாம் பண்ண முடியாது, என் கம்பெனியில் அந்த மாதிரி பாலிசி கிடையாது, நான் டே பிஃபோர் எஸ்டர்டே நான் ரிலீவ் ஆகிட்டேன், ரிலீவ் ஆகிட்டு ப்ராப்பராக ரிலீவிங் ஆர்டர் எல்லாமே கொடுத்து எனக்கு ப்ராப்பராக F&F settlement எல்லாமே முடிச்சு எனக்கு அனுப்பிட்டாங்க, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது, வெரி சாரி, எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. யோசிச்சு பாருங்க, இப்படி ஏதாவது நடந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் நீங்கள் எப்போதுமே ஒரு ஆஃபர் வாங்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் அங்கே போய் ஜாயின் பண்ண போகிறீங்க, ஜாயினிங்க்கு வந்து கன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துட்டீங்க, எல்லாமே ஓகே, கரண்ட் கம்பெனியில் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டீங்க, எல்லாமே ஓகே, இவங்களும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் கூட please be in touch with the HR person. அந்த புது கம்பெனியில் இருக்கிற ஹெச்ஆர் டீமில் சும்மா நீங்கள் ஒரு டச்சில் இருங்க. இங்கே நான் வந்து ரெசிக்னேஷன் கொடுத்துட்டேன் அப்படின்னு ஒரு ரெசிக்னேஷனை ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம், இல்லை அவங்கள வந்து இன்ஃபார்ம் பண்ணலாம், இல்லை ஓரலாக கூட சொல்லலாம், இல்லை மெயிலில் கூட அனுப்பலாம், ஒரு ஃபோனில் சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் you try to get communicated with the person from whom you got the offer. அப்போ இந்த நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இந்த அப்டேஷன் நீங்கள் ப்ராப்பராக பண்ணாமல் நீங்கள் அங்கேருந்து ஆஃபர் லெட்டர் வாங்கினீங்க, நேராக போனீங்க, ரெசிக்னேஷன் கொடுத்தீங்க, அங்கே ஏதோ பேசுனாங்க, அப்புறம் அப்படியே இருந்தீங்க, ஒரு மாதம் வந்தீங்க, முடிச்சிட்டிங்க, அப்புறம் தான் அங்கே வரீங்கன்னா இந்த ஒன் மந்த் கேப்புன்றது இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி இருக்கிற இந்த காலத்தில் ஒன் மந்த் கேப்புன்றது it's a huge gap. ஏன்னா நம்மளை சுற்றி அவ்வளோ கம்யூனிகேஷன் டூல்ஸ் இருக்குது. எதையுமே நீங்கள் யூஸ் பண்ணாமல் நீங்கள் பாட்டு நான் ஆஃபரை வாங்கிட்டு கொண்டு போய் உட்காந்துட்டீங்கன்னா இப்படி பெரும்பாலும் நடக்காது. ரேர் கேசஸ் இந்த மாதிரி வந்து ஆஃபர் கொடுத்துட்டு அது கேன்சலேஷன் கூட அனுப்பாமல் ஃபோனில் கூட சொல்லாமல் இன்னொருத்தர் எடுத்துட்டோன்ட்டு ஜாயின் பண்ண போகும்போது சொல்கிறது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு விஷயம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இது பெரும்பாலும் நடக்காது தான். பட் நம்ம கேரியரில் அப்படி நடந்துட்டா அதுக்கு நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்ல. அதனால் பி காஷியஸ். ஆஃபர் வாங்கிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு வீக்லி ஒன்ஸ், 3-4 டேஸ் ஒன்ஸாவது அந்த ஹெச்ஆர் பர்சன் கூட சும்மா வந்து ஒரு கனெக்ஷனில் வச்சுக்கோங்க. இங்கே என்ன ஸ்டேட்டஸில் உங்களோட ரிலீவிங் இருக்குன்றதை கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்கள். ரிலீவிங் ஸ்டேஜ் இல்லை அங்கே நிறையா இருக்கும்ல, நீங்கள் ரெசிக்னேஷன் கொடுத்ததுமே ரிலீவ் பண்ணிட மாட்டாங்கல்ல. நோட்டீஸ் பீரியட் இருக்குது, உங்கள்கிட்ட உட்கார வச்சு பேசுவாங்க. They will try to retain, உங்களை வந்து ரீட்டைன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இது எல்லாமே இருக்குது தானே. அப்போ இது எல்லாமே நடந்துட்டுமே என் கம்பெனியில் பேசிட்டு இருக்காங்க, நான் ஒத்துக்கல, I am firm that I want to come out, நான் வந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறேன், நான் வந்து ஜாயின் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு கம்யூனிகேஷனில் அந்த ப்ராசஸில் அவரை வந்து வச்சுக்கணும், அந்த ஹெச்ஆர் பர்சனை. ஸோ that அங்கே ஏதாவது வந்து திடீர்னு ஏதாவது யாரோ ஒருத்தர் கன்சிடர் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் வரும்போது அவங்க வந்து உங்ககிட்ட கண்டிப்பாக பேசுவாங்க. என்னாச்சு, நாங்கள் இந்த மாதிரி இங்கே ஒருத்தர் வந்தார், நாங்கள் உங்களை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம், உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு அவர் கேட்பார். இந்த கம்யூனிகேஷன் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்களோ இல்லையோ, நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். ஆஃபர் வாங்கிட்டீங்கன்னா அதோடு நிற்காதீங்க, அந்த ஹெச்ஆர் பர்சன் கூட கொஞ்சம் டச்சில் இருங்க ஃபார் your safety.